நாட்டுக்கோழி சிந்தாமணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி நல்லா சின்ன சின்ன பீஸாக சிந்தாமணிக்கு ஆகிற மாதிரி வெட்டி வாங்கிக்கோங்க. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகாயை விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக தேங்காய் சில்லு, ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாவுடைய கலர் மாறின உடனே சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். டேஸ்ட் ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்ததும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கனில் நம்ம எதுவும் தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அதுக்கப்புறமேட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகணும், அதுலேயே இந்த சிக்கன் வேகணும். சிக்கனில் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதும் கறி முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து ட்ரை ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கலாம். காரசாரமான சிக்கன் சிந்தாமணி ரெடி.